இன்னைக்கு பாருங்கள், இன்றைக்கி வருஷ பிறப்பு வந்திருக்காங்க. வந்து தயிர் சோறு சாப்பிட்றாங்க. இந்த இப்போ சாப்பாடு வைக்க போகிறேன். இந்த பாருங்க, வருஷ பிறப்பு வந்துட்டாங்க வீட்டுக்கு. இன்றைக்கி சித்திரை வருஷ பிறப்பு 14/4/2024. பப்பி சண்டை போடாத. சித்திரை வருஷ பிறப்பு சாப்பிட்றாங்க பாருங்க, சாப்பாடு சாப்பிட்றாங்க பாருங்க, சாப்பாடு. இது பாருங்க, உள்ளார வந்து சாப்பிட்றாங்க பாருங்க. சித்திரை வருஷ பிறப்பு அதுவும் பாருங்க, வந்து சாப்பிட்றாங்க. நாய் பூனை நல்லா இருக்கு பாருங்க. இன்னைக்கு சித்திரை வருஷ பிறப்பு, தமிழ் வருடப்பிறப்பு. நீ வந்து சாப்பிட்றாங்க வீட்டுக்கு வந்து. எங்கள் கண்ணுக்குட்டி காணோம்? நேற்று விட்டுட்டு போயிட்ட, சாப்பிட்டு போச்சு, நீ காணோம். சித்திரை வருஷ பிறப்பு சாப்பிட்றாங்க, உள்ளார வந்து சாப்பிட்றாங்க. சாப்பிடு.